நீ நேர் நல்லவனாக இருக்கிறாய். யார்? stalin. சொல்கிறது யார்? யோகியன் வைரமுத்து. நீ நல்லவனாக இருக்கிறாய், உன்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள் அப்படிங்கிறார்.
தீய அரசாட்சி தருகிறவனை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள். நல்லவர், கலைஞரின் மகன், வல்லவர், இப்போது முதலமைச்சராக இருக்கிறவர், தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க போகிறவர் என்றெல்லாம் அந்த மக்கள் ஓடோடி வந்து அவர் உள்ளங்கையை தொட்டு பார்க்கிற போது நான் கலைஞரை நினைத்துக் கொண்டேன்.
எப்படி நல்லவர்னு நினைக்கிறேங்க? இப்போ நல்லவராக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் எமர்ஜென்சியில் போட்டு கைகாலை உடைச்சாங்களே, ஏன்? செஞ்ச தப்புக்கு தானே உடைச்சாங்க. அப்போ நல்லவரா? அதற்கடுத்து அவர் செய்த தப்புக்களை எல்லாம் அடுக்கிட்டே போகலாமே. சாதிக் பாட்சா தற்கொலை வழக்கில் மனைவியே stalin தான் காரணம், என் மன ஒரு கணவரை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னது, வைகோ வந்து stalin தான் கொலை பண்ணார்னு சொன்ன வீடியோவே இருக்க. ஆனால் வைரமுத்து சொல்கிறாரு, நல்லவர் அவர் ஒரு தொட்டுப்பார் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்கங்கிறாரு.